வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகளை பற்றி நம்ம பல அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டோம். மகா விகாஸ் அகாடி இருக்காங்க பார்த்தீங்களா, யாரு? உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா, சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் காங்கிரஸ் இவங்களுடைய கூட்டணியை தான் மகாராஷ்டிரால மகா விகாஸ் அகாடி அப்படின்னு சொல்லுவாங்க. டோட்டலாகவே ஐம்பது தொகுதிகளை தான் ஜெயிச்சிருக்காங்க. இருநூத்தி எண்பத்தி எட்டுல டோட்டலாகவே மகா விகாஸ் அகாடி ஐம்பது தொகுதிகளை தான் ஜெயிச்சிருக்காங்க. உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா, காங்கிரஸ், சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ், இந்த மூணு பேர் வாங்கின தொகுதிகள் இருக்குல்ல, டோட்டல் பண்ணா கூட டோட்டல் பண்றதை விட ஏக்நாத் ஷிண்டேவுடைய சிவசேனா கூடுதல் தொகுதிகளை ஜெயிச்சிருக்காங்க. இது உத்தவ் தாக்கரேக்கு பயங்கர ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. நாங்க தான் சிவசேனா, மக்கள் வந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க பாருங்க அப்படின்னு ஏக்நாத் shinde பயங்கர குஷியா இருக்காரு. இப்ப உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனால இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இருக்காங்களே, அவங்க உத்தவ் தாக்கரேக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன அழுத்தம்? பாஜக கூட்டணியிலிருந்து விலகி காங்கிரஸ் கூட்டணியில போனதுனால தான் இன்னைக்கு வந்து இந்த நிலைமை, கட்சி உடஞ்சு போச்சு, புவர் பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்கோம் இந்த சட்டமன்ற தேர்தலில். தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியில கூட்டணி வச்சோம் அப்படின்னா, காங்கிரஸோட கூட்டணி வச்சா இருக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச வாக்குகளும் போயிடும். அதனால இந்த மகா விகாஸ் அகாடி கூட்டணியிலிருந்து வெளியேறுங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகிகள் உத்தவ் தாக்கரேக்கு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அதனால மகா விகாஸ் அகாடியிலிருந்து உத்தவ் தாக்கரே கூடிய விரைவாக வெளியேறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற செய்திகளை பார்க்க முடியுது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சர் ஏக்நாத் shinde இருக்கார் பார்த்தீங்களா? ஏக்நாத் shinde தான் அடுத்த முதலமைச்சரா? இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதிகளில் நூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளை பாஜக ஜெயிச்சிருக்காங்க. அப்ப பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் சீஃப் மினிஸ்டரா வரப்போறாரா இல்ல மறுபடியும் ஏக்நாத் ஷிண்டேயா அப்படிங்கிற பல கேள்விகள் இருந்துச்சு. நேற்று ஏக்நாத் shinde செய்தியாளர் சந்திப்பு கொடுக்க போறாரு ஈவினிங் அப்படின்னு ஒரு தகவல் வந்துச்சு. செய்தியாளர் சந்திப்பா, ஒருவேளை என்டிஏல இருந்து வெளியேற போறாரோ, சீஃப் மினிஸ்டர் அந்த போஸ்ட் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வெளியேற போறாரோ அப்படிங்கிற மாதிரியான சில குழப்பங்கள் நீடிச்சிச்சு. ஆனா ஏக்நாத் shinde கிளியரா என்ன தெரியுமா சொல்லிட்டாரு? பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள்ட்ட நாங்க வந்து சொல்லிட்டோம், உங்களுக்கு யாரை முதலமைச்சராக போடணும் அப்படின்னு தோணுதோ நீங்க நீங்க சொல்லுங்க, அதற்கு நாங்க வந்து தலை வணங்குறோம், நீங்க எடுக்கக்கூடிய முடிவு தான் ஃபைனலு, நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு நாங்க கட்டுப்படுறோம், என்னால டெஃபினட்டா எந்த ஒரு ப்ராப்ளமும் கூட்டணிக்குள்ள ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு ஏக்நாத் shinde சொல்லியிருக்காராம். அப்போ பாஜகவை சேர்ந்த முதலமைச்சர் மகாராஷ்டிரால சீஃப் மினிஸ்டர் நாற்காலியில உட்காருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் தெரியுமா? இந்தியன் கவர்மெண்ட் ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க? மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய பேலிஸ்டிக் ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்க நேத்து அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். மூவாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்சா, மூவாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு டார்கெட்டை துல்லியமாக போய் அட்டாக் பண்ணக்கூடியது.
பேலிஸ்டிக் மிசைல் சோதனை வெற்றிகரமாக நடந்திருக்கு. அணு ஆயுதத்தை தாங்கி மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி அட்டாக் பண்ண பண்ணக்கூடிய வல்லமை இதுக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான செய்தியை பார்க்குறோம். இந்த செய்தி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எதிரி நாடுகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்தியாவை பிடிக்காத நாடுகளுக்கெல்லாம் வயிற்றுல புளியை கரைச்சிருக்கு. இது டாபிக் மூணு. டாபிக் நாலு என்ன பார்க்க போகிறோம்? பங்களாதேஷில் பயங்கரமான இஷ்யூ போய்க்கு இருக்குங்க. முகமது யூனுஸ் எப்போ அங்கே வந்து ஹெட் ஆனாரோ அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு பெரிய இஷ்யூ போய்க்கு இருக்கு. சிறுபான்மை மக்களை வந்து தாக்குதல் நடத்துறது, சிறுபான்மை மக்களுடைய மத வழிபாட்டு தலங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை அட்டாக் பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து பார்க்குறோம் பங்களாதேஷில். இப்போ பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இஸ்கான் டெம்பிள் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய பூசாரியை கைது பண்ணிட்டாங்க. எதுக்காக? பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் வந்து அவங்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு, கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதனால அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கைதுக்கு எதிராக இந்தியா கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கு. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ என்ன அப்படின்னா, பங்களாதேஷில் இருக்கக்கூடிய கோர்ட் என்ன பண்ணாங்க தெரியுமா? பங்களாதேஷ் கோர்ட்டு அந்த பூசாரிக்கு எதிராக அவங்களே வழக்கு பதிவு செஞ்சாங்க ஒன்று. ரெண்டாவது, அந்த பூசாரிக்கு எதிராக பொதுநல வழக்குகள்லாம் தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிற வழக்குகள்லாம் தாக்கல் செய்யப்பட்டுச்சு. இப்போ பங்களாதேஷ் நீதிமன்றம் இந்தியாவுடைய கடுமையான கண்டனத்துக்கு பிறகு அவங்க போட்ட அந்த கேஸை வித்ட்ரா பண்ணியிருக்காங்க, வாபஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அந்த பொதுநல வழக்குகளையும் இப்போ வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க பங்களாதேஷ் கோர்ட்டு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இதுதான் இந்தியாவுடைய பவர் இன்னைக்கு. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்? இன்னொரு விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல் நடக்க போகுது பார்த்தீங்களா, அந்த ஏலம் இப்போதான் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ஏலத்தில் ஒரு பங்களாதேஷ் வீரர் கூட ஏலத்தில் யாருமே எடுக்கப்படலை, ஒரு பங்களாதேஷ் வீரர் கூட எடுக்கப்படலை அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ அந்த பங்களாதேஷ் வீரர்கள்லாம் கதறிக்கு இருக்காங்க, பிசிசிஐ தான் இப்படி சொல்லியிருக்கோம், அதனால தான் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கதறிக்கு இருக்காங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பார்லிமெண்ட்ல அதானி விவகாரம் குறித்து இந்த பார்லிமெண்ட்டை முடக்கணும், குளிர்கால கூட்டத்தோட செஷனை முடக்கணும் அப்படின்னு இந்தி கூட்டணி பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு சோகமான செய்தி என்ன தெரியுமா? இந்தி கூட்டணியில் ஒன்றாக இருக்கக்கூடிய டிஎம்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எங்களுக்கு இதில் விருப்பம் கிடையாது, எப்போ பார்த்தாலும் அதானி இது மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை வச்சே செஷனை முடக்கிறது வந்து எங்களுக்கு வந்து பிடிக்கல, எல்லா விஷயத்தை பற்றி பேசுவோம், இது மாதிரி தேவையில்லாமல் இந்த அதானி விவகாரத்தை வச்சு செஷனையே முடக்கிறது வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு இப்போ டிஎம்சி வந்து சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்களாதேஷ் விவகாரத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன டிசிஷன் எடுக்குதோ அதற்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் இப்போ குறிப்பிட்டிருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.